வெற்றிகரமா வாழறது எப்படி? பணம், புகழ், செல்வாக்கு, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, உதார குணங்கள், இதெல்லாம் நிறைந்த வாழ்க்கை எல்லாராலையும் வாழ்ந்துட முடியதில்லை. அது வாழ்ந்துட முடியாது. முடியாதுன்ற வார்த்தை வந்து என்னுடைய வரலாற்றில் கிடையாதுன்னு நெப்போலியன் சொன்னான். அந்த மாதிரியா சொல்லக்கூடிய தன்மையோட மனிதர்கள் கடைசி காலத்துல அவர் எப்படி இறந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்ல Napoleon Bonaparte, French dictator or emperor. வெற்றிகரமா வாழறது அப்படின்னா அது தீர்மானிக்கக்கூடிய விஷயம் வந்து தாய் தகப்பங்கிட்ட இருக்கு. அதாவது நீங்க பார்க்கிற உலகம் மெட்டீரியல் வேர்ல்டு. குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் சில விஷயங்களை கற்பித்து வளர்க்குறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்ன்றது வந்து some people including me understand it very late in life. But ஆனால் வந்து ஃபீபிள் மைண்டட் பீப்புள் இருக்காங்க இல்லையா? I too was a feeble minded person long back, highly introvert. அதே சமயத்தில் எக்ஸ்ட்ரோவர்ஷியல், ஆம்பிவர்ஷியல் வச்சுங்களேன், ஆம்பிவர்ஷியல் தாட், இன்ட்ரோவர்ஷியல் தாட் இல்லைனாலும் சில விஷயங்கள்ல it was imposed. நம்ம இப்படிதான் வாழ நினைச்சா வாழ விடுறதில்லை. நம்ம எப்படி வாழ நினைக்கிறோமோ, எப்படி வாழணும்னு விருப்பப்படுறோமோ, அது எப்போ நம்ம சொல்றோமோ அதுக்கு ஆப்போசிட்டா விஷயம் நடக்குது. வாழ்நாள் ஃபுல்லாக நடக்குது. இப்போ நான் உங்களையும் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நான் இது என்னோட அனுபவமா நினச்சி பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒன்று வாழ்க்கையை பக்குவப்படலன்னு அர்த்தம். உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன் நடக்குதுன்ற ஆய்வுகள் என்னுடைய personal quest, personal enquiry I conducted for the last 13 years has yielded some kind of facts which were not taught to me when I was a kid, when I was a boy, when I was a youth. I wasn't taught. யார் சொல்லிக் கொடுப்பாங்க நமக்கு? நமக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க? ஒன்று பெற்றவங்க, இல்லை ஆசிரியர்கள், இல்லை நண்பர்கள். நண்பர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற அளவு இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து ஏதோ நமக்கு விஷயம் கிடைக்காது. அல்லது புத்தகங்கள். இது எதுவுமே சொல்லி கொடுத்து நமக்கு மண்டையில ஏறலைன்னா கடைசியில உலகம் கற்றுக் கொடுக்கும். உலகம் கற்றுக் கொடுக்கறது ரொம்ப விவகாரமா இருக்கும், ரொம்ப கொடுமையா இருக்கும்.
ஒரு சிலருடைய வாழ்க்கை வந்து, நான் சொல்றது இது மட்டும் விதிவிலக்கு, உங்களை சேர்த்து சொல்ல நான் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இப்போ எண்ணிக்கையுள்ள நபர்கள் வந்து இதுல அடக்கமாவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து சோதனைகள் கொடுத்து அந்த சோதனைகள் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் ஒரு பகுதி வந்து நன்றாக வாழக்கூடிய ஏதுவாக அமைப்பை, சூழ்நிலையை உருவாக்கும். இதை மேனேஜ் பண்ணக்கூடியது ஆத்மாக்கள். அவங்க அதுக்கு மேல சூப்பர் இன்டெலிஜென்ஸ். இந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ்ன்றது வந்து இந்த எல்லாமே கடவுள் சொல்றோம். ஆத்மாக்களே கடவுள் தான். பிரம்மாண்டமான சக்தி படைத்த ஆத்மாக்களே கடவுள் தான் கருதப்படுகின்றன. நிறைய கோயில்லாம் வந்து ஆத்மாக்களால் தான் வந்து அந்த கோயிலுக்கு பெயர் கிடைக்குது, பெயர் போது பெயர் பெறுகிறது, ரெண்டுமே. எந்த கோயில்ல இருக்கிற தெய்வத்து மேல எந்த மனுஷன் ரொம்ப நம்பிக்கையா இருந்து கடைசியில இறந்து போறானோ அவனுடைய ஆத்மா வந்து அந்த கோயிலை சுற்றியே தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு நல்லது செய்யும், அந்த அந்த பக்தியை உறுதிப்படுத்தும். அந்த கோயில் மேல, கோயிலில் இருக்கிற தெய்வத்து மேல மக்களுடைய பக்தியை உறுதிப்படுத்தக்கூடிய ஆத்மாக்கள் உண்டு. ஆத்மாக்கள் நினைச்சா எது ஒன்று செய்ய முடியும். ஆனா அவைகள் மனிதன் மூலமா செய்ய முடியும். சில ஆத்மாக்கள் வந்து ரொம்ப சக்தி பெற்றவை. நான் என்னுடைய படிச்சதை வச்சு நான் சொல்லலை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, என் சொந்த அனுபவத்துல நான் சொல்றேன். நான் 60 வருட அனுபவத்துல நான் சொல்றேன். சில ஆத்மாக்கள் பேசுறத, ஆத்மாக்கள் பேச நான் நிறைய கேட்டிருக்கேன். ரெண்டாவது, அது வந்து நீங்க வந்து மனிதர்கள் மூலமாக பேசும். அது நிறைய பேருக்கு அந்த அனுபவம் உண்டு, உங்களுக்கும் உண்டு, நல்லா தெரியும் எனக்கு அது. ஆனா ஆத்மாக்கள் வந்து ஒரு பொருளை இங்கேருந்து எடுத்துட்டு வைக்க முடியுமா? சினிமாவில் தான் பார்ப்போம். The Omen, the Exorcist, the Poltergeist, Nightmare on the Elm Street, the so many movies, நிறைய படம் வந்தது. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்து இப்படி எடுத்து நகர்த்தி இப்படி வைக்கக்கூடிய அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. The child's play real லைஃப்ல இதே மாதிரி நான் பார்த்துருக்கேன். பொருள் எடுத்து நகர்த்ததில்ல, அது எழுப்புகின்ற ஒலி, பொருள்களில் எழுப்புகின்ற ஒலி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் நான் பயந்ததில்லை. அதை பயமுறுத்துகிற ஆத்மாக்கள் இல்லை. என்னை பயமுறுத்துகிற ஆத்மாக்கள் வந்து என்ன நேராக பயமுறுத்தாது. என்னை சுற்றி இருக்கிறவனை வச்சு தான் பயமுறுத்தும். ஏன்னா நேராக பயமுறுத்தினா பயப்பட மாட்டேன்னு நல்லா தெரியும். அது நிறைய பார்த்துச்சு. அது நேராக பயமுறுத்தினா நான் பயப்பட மாட்டேன். இந்த உதாரணத்துக்கு ஒரு பொருள் இங்கேருந்து நகர்ந்துட்டு போகுதுன்னு வச்சுங்கன்னா நான் பயப்பட மாட்டேன் பார்த்து. ஆனால் அது எப்படி பயமுறுத்தனா, நம்ம கூட இருக்கிறவங்கள மனைவி, மகள், சகோதரன், தாய், தந்தை, இவங்க தான் நம்ம இம்மீடியட்லா இருக்கிறவங்க. ரொம்ப இம்மீடியட்டா ஒரு 60 வயசு மனுஷன் எனக்கு யாருன்னா பொண்டாட்டி பிள்ளைங்க தான். அதுக்கத்தான் நான் பிறந்த குடும்பம். இப்படிதான் உலகமே இருக்குது. நம்ம அப்படி பார்க்கறது கிடையாது, ஆனா மற்றவங்க அப்படிதான் பார்ப்போம், உலகம் அப்படிதான் பார்க்கும். சரி, அப்படி இருக்கிறோம். இவங்களுக்கு தொல்லை கொடுப்பதன் மூலம் நம்மை முடக்க நினைக்கும் ஆத்மாக்கள். போராடி எப்படி வெளில வரான் பார்க்கலாம். நான் போராடி ஜெயிச்சு வெளில வந்த உடனே நான் எனக்குன்னு ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கோம். யாரு? ஆத்மாக்கள். என்ன portfolio? This person has to be undergone a kind of testing experiments. If he succeeds, அவன் ஜெயித்தால், இவன் ஜெயித்தால் இந்த போர்ட்போலியோ சம்பந்தப்பட்டவர்கள் வாழ்க்கையில் நலம் பெறுவார்கள். அந்த போர்ட்போலியோ எப்படி ஒண்ணு இருக்கலாம். ஒருத்தர் நாயுடு கமிட்டில பிறந்திருக்காரு வச்சுங்களேன், கம்மவார் நாயுடுல பிறந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு ப்ராட் அப்ரோச்சோட லைஃப்ல வாழ்ந்துருக்கிறார். அவருக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு. அவருக்கு வந்து துன்பங்கள் வருது. அவருடைய துன்பங்கள், அந்த துன்பங்களை ஓவர் கம் பண்ணி அவர் மேல வர்றாரு. அவர் வர வர ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு குழு இனம் லைஃப்ல மேல வரும். சம்மந்தமே இல்லைல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. உண்மை. இவர் எந்த அளவுக்கு அடிபடுறாரோ அந்த அளவுக்கு அந்த ஆப்பிரிக்கால அந்த இனக்குழு அடிபடும். இவருக்கு அந்த ரிசல்யூட் பவர் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு அந்த இனக்குழு பாதிக்கப்படும். அதே மாதிரிதான் அமெரிக்கால ஒருத்தர் தான் சராசரி மனுஷன், நோபடி can, யாருக்குமே நம்ம யாருன்றது தெரியாது. நான் யாருன்றது 60 வருஷம் எனக்கு தெரியல. போன வருஷம் தான் எனக்கு 60 வருஷத்துல அந்த நான் யார் அப்படின்றது புரிய ஆரம்பிச்சு. நேரா சொல்லணும்னு சொன்னா அது வந்து ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்க தேவையில்லை. எனக்கு என்ன தேவைன்னா வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்றது தான். அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 60 வருஷம் வந்து நான் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்து எனக்கு போன வருஷம் தான் வந்து I had lot of எப்படி சொல்றாரு, kind of enlightenment I had received enlightenment from many sources, super intelligence sources. ஆத்மாக்களுக்கு மேலே இருக்கிற சூப்பர் இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ்லேருந்து I received lot of information about my life, அந்த life during the last previous births. என்னுடைய ஹைரார்கி இருக்கு இல்லையா, என்னுடைய ஜாதி, இது இதனுடைய ஒரு 450 வருட வரலாறு, இதெல்லாம் வந்து எனக்கு புரிய வந்தது, புரிய வைக்கப்பட்டது போன வருஷம்தான்.
ஸோ ஒரு மனுஷன், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு அமெரிக்காவில் ஒருத்தன் இருக்கான் வச்சுங்களேன், ஒரு டெக்ஸாஸ்லேயே இங்கே வந்து ஒரு விவசாயியா இருக்கான், அல்லது ஒரு பால் பண்ண வச்சிருக்கான், எவனோ ஒருத்தன் சராசரி மனுஷன். How he responds to the experience of life that is imposed upon him, that determines the course of life in the people of a particular sectarian people in Philippines. Super intelligent இப்படிதான் ஒர்க் பண்ணும். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி ஒரு இப்போ நான் என்ன எடுத்துங்களேன், நான் ரியலைஸ் பண்ண விஷயங்களை வந்து நான் மேம்போக்கா சொல்றேன், நான் ரொம்ப டீப்பா சொல்ல நல்லா இருக்காது. வந்து என்ன வந்து டெஸ்டிங் கிரவுண்ட்ல பிறந்ததுலேருந்து டெஸ்டிங் கிரவுண்ட்ல நான் இருக்கிறேன். நிறைய நான் சேஃப் கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்ன அறியாமலே. இது என்னுடைய ஆத்மா எனக்கு உள்ளேருந்து கொடுத்த கைடன்ஸ். என்னோட ஆத்மா, மூத்த ஆத்மா, மிகப்பெரிய ஆத்மாக்கள்லாம் வந்து எனக்கு கொடுத்த கைடன்ஸ் படி நான் I refrain myself from involving into the treachery. இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ட்ரெச்சரி தானே, ஒரு சதி தானே, செகண்ட் ஆஃப் கான்ஸ்பிரசி. இது ஆத்மாக்கள் உஷாராயாச்சு, சின்ன வயசுல உஷாராயாச்சு. என்ன அறியாமலே நான் வந்து விலக ஆரம்பிச்சேன் அதுலேருந்து. அப்ப என்ன ஆகும், முன்னேற்றம் இருக்காது. ஏன்னா முன்னேற்றம்னா எப்படின்னா வந்து போராடி போராடி அடி சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு மேல growth, that is growth. போராட்டமே இல்லாம வாழ்க்கையில வந்து ஸ்டாக்னேட் ஆயாச்சு டோட்டலா. ஏன்னா அது மாதிரி தடைகள், அந்த மாதிரி தடைகள் அதே மிஞ்சி வரணும்னு வந்தோம், ஏதோ வந்தோம், வராம இல்லை, போராடாம இல்லை, போராடி தான் வந்திருக்கோம் வச்சுங்களேன். அது மாதிரி நீங்களும் என் டெஸ்டிங் கிரவுண்ட்ஸ்ல நான் பாஸ் ஆகிற ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட நாடு, ஒரு குறிப்பிட்ட நாடு நான் எது ஒன்று இருக்கலாம், நான் சொல்ல மாட்டேன், அது வந்து டெவலப் ஆகலாம். நான் ஃபெயிலியர் ஆனால் அது ஃபெயிலியர் ஆகும். இது வந்து சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஆத்மாக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். ஆயிரம் காரணம் இருக்கலாம். சமுதாயம் வளரணும், மனித இனம் வளரணும், முன்னேற்றம் அடையணும், இந்த காரணங்களாக இருக்கலாம். இப்படிதான் வந்து சோசன் ஒன் சொல்லுவாங்க, தேர் சோசன் ஒன். இவங்களுக்கு கொடுக்குற பிரச்சனைகள் வந்து எவிடென்ஷியல் ஃபேக்ட்ஸ், ரியல், அதாவது virtual, it's not apparent, virtual problems. அடின்னு அடிதான், தப்பிக்கிறோமா இல்லையா, அதுதான்.
பயமுறுத்தும், ஜெயிச்சிடக்கூடாதுன்றத பயமுறுத்தும். ஆரம்பத்தில் ஒழிச்சிடும், ஆரம்பத்தில் முடக்கிடும். ஒரு காலடி வச்சா 10 அடி சறுக்கும் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு காலடி வச்சா 10 அடி சறுக்கணும், திருப்பி ஒரு 10 அடி நடந்து வருவோம், திருப்பி ஒரு அடி வருவோம். இப்படியே வாழ்க்கை சறுக்கிறது இல்லை, சறுக்க வைக்கிறது. ஏன்னா இதை வந்து நான் இத்தனை நாள் ஏன் இதை பற்றி நான் பேசாமல் இருந்தேன்னா, வீடியோலாம் போடாமல் இருந்தேன்னா, காரணம்னா நம்முடைய தவறுகளுக்கு வந்து கடவுள் மேலே குற்றம் சொல்லக்கூடாது. கரெக்டுங்களா? நம்முடைய தவறுகளுக்கு கடவுளை குற்றம் சொல்லக்கூடாது. குட், சட்டத்தை மத்தவங்களை குற்றம் சொல்லக்கூடாது. ஆனா திணிக்கப்படுறது பார்த்தீங்களா, அதாவது என்னுடைய கையை தூக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியா உளவியல் ரீதியா வந்து எனக்கு ஒரு முடக்கத்தை தராங்க வச்சுக்கோங்க. என் கையை தூக்க முடியாது. பெரிய சித்தர்கள்லாம் செய்வாங்க அதெல்லாம். இது வந்து திணித்தல். போராடும்போது கத்தி எடுத்து சண்டை போடும்போது கையை ஒருத்தனை, அதாவது ரெண்டு பேரும் சண்டை வைக்க விடுறாங்க வச்சுங்க, இவன் கையில கத்தி குத்தாச்சு, அவன் கையில கத்தி குத்தாச்சு, உங்களுடைய ஆற்றலை பார்ப்போம் அப்படின்னு. இது வந்து ஆரோக்கியமானது. ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, யாரா ஒருத்தன் ஜெயிப்பான். இந்த சதின்றது என்னன்னா பேடிகளுடைய இது. ஆத்மாக்கள்லேயே பயந்த கோழை ஆத்மாலாம் செத்து போறாங்க. கோழையா செத்து போனா என்ன, அவங்க ஆத்மா கோழையா தான் இருக்கும். எல்லாரையும் பயமுத்தின்னு இருக்கும். ஏய் போவாத, ஐயோ கீழே விழுந்துருவேன். நம்ம இது நான் ஆரோக்கியமா, அது ஒரு இடத்துல ஆரோக்கியம் தான். தண்ணி அடிக்காத, லிவர் கட்டு போடும், சிகரெட் பிடிக்காத, கேன்சர் வரும், இது தப்பு இல்லை. இந்த மாதிரி பயமுத்த தப்பு கிடையாது. ஆனா வாழ்க்கையில வாழவே கூடாது அப்படின்ற மாதிரி ஆத்மாக்கள் வந்து ஐயோ இவன் ஒரு அடி முன்னாடி வந்துட்டான்னா பின்னாடி அவள்தான், நம்ம புள்ள காலி ஆயிடுவான், நம்ம இனம் அழிஞ்சிடும். எப்படி இவன் ஒரு அடி முன்னாடி போயிட்டான்னா நம்ம புள்ள ஒரு அடி பின்னாடி போயிடுவான். இந்த பயம் ஆத்மாக்கள் வந்து அப்பதான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சேன். ஸோ இது ஜெனியன் கேம் கிடையாது, இன்ஜெனியன் கேம். இது வந்து treachery. This a kind of conspired game. அதாவது அன்ஐடியல், ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தி ஸ்போர்ட்ஸ் கிடையாது லைஃப்ன்றது. எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும் தான். ஆனால் வந்து ஆத்மாக்கள் விளையாடுற விளையாட்டை பார்க்கறத வந்து இந்த கடந்த 13 வருஷமா தான். அதுக்கு முன்னாடிலாம் வந்து மனுஷனை தான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஆத்மாக்களுடைய செயல்பாடுகள், அதனுடைய ஃபிசிக்கல் மூமெண்ட்ஸ், ஃபிசிக்கல் ட்ரெச்சரி, அதனுடைய பிளானிங் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
பொதுவாகவே எனக்கு அந்த தீய குணங்கள் இல்லாததால இவைகளை என்கிட்ட எதுவும் செய்ய முடியல. அதாவது ஒருத்தன் பேராசை பிடிச்சவன் இருக்கான்னு வச்சுங்களேன், ஏய் 10 ரூபா போடு 15 ரூபா எடுக்கலாம் அப்படின்னும் போது அவன் டக்குன்னு பண்ணான் 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்னு போட்டுனே இருப்பான். நிறைய வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் ஷட்டர் ஆண்டா உட்காந்துப்பான், கடை வாசல்ல ஷட்டர் ஆண்டா உட்காந்துப்பான். தெரியாம அவன் கையில இருக்கிற ஒரு பொருள் வந்து ஷட்டர் உள்ள ஓடுறோம். ஒன்று உள்ள இருந்து ரெண்டு நம்பரா வரும். அது ஒரே ஒரு பொருள்லாம் உள்ள போவோம். ஒரு பாட்டில் வச்சுங்களேன், ரெண்டு பாட்டில் வெளில வரும். என்னடா ஒரு பாட்டில் உள்ள போச்சு தெரியாம அந்த ஷட்டருக்கு கீழே கேப் இருக்கும். அந்த கேப்ல பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ. ஒன்று என்ன பண்ணுவான், கையில இருக்கிற செல்போனை போடுவான், அனுப்புவான். ரெண்டு செல்போனா வரும். உடனே ஆசை வந்துடும். ஒரு 100 ரூபா நோட்டு 200 ரூபா நோட்டா வரும். பேராசை கடைசியில் என்ன ஆகும், அத்தனை பொருளை எடுத்து உள்ள அனுப்புவான். எல்லா பொருளும் அவனு இதெல்லாம் வந்து அவனுக்கு கிடைச்சதோ அத்தனை டபுள் டபுளா அத்தனை மொத்தமாக சேர்த்து உள்ள அனுப்புவான். டபுளாக வரணும்னு அது ஷட்டர் உள்ளே லாக் பண்ணுறாங்க, உள்ளே லாக் ஆகிடும். எடுத்து உள்ள கிளம்பிடுவான். இதுதான் வந்து உலகம். இந்த மாதிரி இதில் வந்து நான் மாட்டலை. ஏன்னா இது பேராசைன்றது நம்ம இதில் கிடையாது. ஆத்மாக்கள் நல்ல விஷயம் சொல்லி கொடுக்கும், ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்புது, நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுது சில ஆத்மாக்கள்லாம். அது பரம்பரையில் சம்மந்தப்பட்டது, பரம்பரை சம்மந்தப்பட்டது, மதம் சம்பந்தப்பட்டது. நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. பேராசைப்படாத, பெண்ணாசை பொன்னாசை இதெல்லாம் தேவையில்லை, இல்லை அதெல்லாம் எனக்கு அடிப்படையிலே இல்லை. ஆனால் நம்ம அதை மாதிரி காண்பிச்சு இவன் நார்மலாக தான் இருக்கிறான், இவன் துறவியா இல்லை அப்படின்றதுக்கு வந்து ஏகப்பட்ட உளவியல் தாக்குதல்கள். Is not dead, ஏன்னா நான் டெட் இல்லை அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஆத்மாக்கள் செய்யற கோளாறுகள். எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா இந்த ஆத்மாக்கள் பிறந்த உடனே, நான் பிறந்த உடனே, என்ன மட்டும் இல்லை என்னோட சகோதரன் சரி, பிறந்த உடனே எங்க ஆத்மாக்கள் மீது தாக்குதல், எல்லா குழந்தைகள் மேல ஆத்மாக்கள் தாக்குதல் நடத்தும் பிறந்த உடனே. ஆமாங்க, பிறந்த கொஞ்ச நாள்ல முன்னோர்கள் ஆத்மாக்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவோம். சில ஆத்மாக்கள் வந்து தெரிஞ்ச தெரியாமலே தவறு பண்ணிடும். நல்லது செய்ய நினைச்சு கெட்டது அப்படிதான் வந்து நிறைய நிறைய பேர் வாழ்ந்துக்கிறாங்க பார்த்தீங்களா. நல்லது செய்ய நினைச்சு கெட்டது பண்ணுவாங்க. என் வாழ்க்கையில் நிறைய பேர் அதான் பண்ணிருக்காங்க. முன்னணியில் இருக்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியர், ரொம்ப ஃபேமஸ், திமுக சார்புள்ள பத்திரிகை ஆசிரியர், என் சகோதரர், என் மனைவி, என் மகள், என் தாய் தந்தை, நல்லது செய்ய நினைச்சு எல்லாம் தப்பு பண்ணாங்க. நண்பர்கள், கடவுள்கள் நல்லது செய்ய நினைச்சு தப்பு பண்ணிட்டாங்க. This is my advantage over the gods, over the divine powers. Advantage என்னன்னா இதுதான் அட்வான்டேஜ். கேம், லைஃப் கேம் இல்லை, நம்ம கேம் ஆடுறது கிடையாது. They play the game and we counter it.
அட்வான்டேஜ் எடுத்துட்டா என்னப்பா எப்படின்னா, அது இதில் வந்து எப்படின்னா அந்த ஆத்மாக்கள் இதில் வந்து அட்வான்டேஜ் எடுத்துட்டா நம்ம அட்வான்டேஜ் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடும், தோத்துட்டோம் ஒத்துக்கும் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம அந்த குறிப்பிட்ட எந்த ஒரு கேம்ல நம்ம ஜெயிக்கிறோமோ அந்த கேம்ல நம்ம கிங் லைஃப் லாங், நம்மள யாருமே பீட் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அதில் நம்ம கிங். என் உடல் ஊனம் 1.5 வயசு எனக்கு ஏற்பட்டது. It was இந்த கைண்ட் ஆஃப் இம்போசிஷன். எனக்கு அப்ப தெரியாது அதெல்லாம். இந்த உடல் ஊனத்தோட நான் ஓடுவேன், எனக்கு பிடிக்க முடியாது. அப்படிதான் நான் அந்த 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 கேம் வந்து நான் ஜெயிச்சதுக்கு அதுதான் காரணம். 38 வருஷமா நான் டூ வீலர் ஓட்டுறேன், ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. 38 வருஷமா கவனிச்சிங்க, 40 வருஷம் ஓட்டுறேன். முதல்ல ஒரு எப்பவுமே வண்டி எடுத்து ஓட்டினா நம்ம தெரியாம தவறு பண்ணுவோம்ல, ஒரு நாய் மேல இடிச்சு கீழே வந்தது, அவ்வளவுதான், ஒரு ஆக்சிடென்ட் தான் அது. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆக்சிடென்ட். புல்லட் ஓட்டி இருக்கிறேன், நான் ஓட்டாத வண்டி இல்லை. Two wheeler, three wheeler, three wheeler, two wheeler, gear, நான் கியரு, 6 கியரு, 5 கியரு, 4 கியரு, 3 கியரு, எல்லா வண்டியும் ஓட்டியாச்சு. இப்போ வந்து சின்ன வயசுல ஒருத்தர் சொல்றான், டேய் உனக்கு கால் மட்டும் நல்லா இருந்தா உன்னை பிடிக்கிறதுக்கு 10 பேர் வேணும்டான்னு. அந்த கேம்ல நான் ஜெயிச்சாச்சு. கால் ஊனம் தான், ஆனா கேம்ல ஜெயிச்சாச்சு. அதெல்லாம் இன்ன வரைக்கும் நான் ஓட்டுற வண்டியில வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆகல. கேர்ஃபுல்லா ஓட்டுறது, ஆட்டோமேட்டிக்கா அந்த கேர்ஃபுல் இது வந்துடும். உடனே நீங்க இதுக்கு போய் அதுக்கு சம்மந்தப்பட நினைக்காதீங்க. ஆத்மாக்கள் எப்பவுமே ஆத்மாக்கள் வைக்கிற சோதனை நம்ம ஜெயிச்சா நம்மளை யாரும் டச் பண்ண முடியாது, மனிதர்களால் டச் பண்ணவே முடியாது. இது உண்மை, சத்தியமான. இது மாதிரி நிறைய விஷயம் நான் சொல்றேங்க, இது ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, நிறைய விஷயத்துல நான் சொல்றேன். வெறும் இந்த வண்டி ஓட்டுற விஷயத்தை நான் வந்து எவிடன்ஸ் தான், எவிடன்ஸு ரிசர்ச், நமக்கு வந்து முடிவுகள் வரணும். இது மாதிரி தான் ஆத்மாக்கள் இருக்கிற பரிசோதனையில் நம்ம ஜெயிச்சிட்டா, தோத்துட்டா காலி. அஃப்கோர்ஸ் அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அப்போ வந்து ஆத்மாக்கள் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம நல்லா செஞ்சிருப்போம் சில ஆத்மாக்களுக்கு, மனிதர்களுக்கு மனசு நல்லா நினைச்சிருப்போம், நிறைய நல்ல நல்லா நினைச்சிருப்போம். தீய குணங்கள் வந்து வச்சு நான் என்னதான் வந்து போராடினாலும் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி நல்லவன், ரொம்ப நல்லவனா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. You can survive but you cannot live. There's a difference between survival and living. You can survive. Survive ஆக முடியும், வாழ முடியாது. வாழுறது வேற இல்லை. வாழுதுன்றது என்னது? சந்தோஷமா சௌக்கியமா. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, the riches of life, the riches of life, அதுதான் வாழறது. அதோட வாழறது, அந்த ரிச்சஸோட வாழறது. சர்வைவல் வந்து ஜஸ்ட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு, அவ்வளோதான். இது சர்வைவல், உயிர் வாழுது, வாழுதல், உயிர் வாழுதல்.
ரொம்ப நல்லவனுக்கும் ரொம்ப கெட்டவனுக்கும் இதுதான் இது. So we have to be ambiversial. இன்ட்ரோவர்ஷியலாக இருக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரோவர்ஷியலாக இருக்கக்கூடாது, ரெண்டும் கலந்தா போல இருக்கணும். இதுதான் வந்து இந்த உலகத்துல வாழும் விதம். சர்வைவல் ஸ்கில் என்னன்னா, இந்த உலகத்துல we have to be ambiversial, be an ambivert. மீண்டும் சந்திப்போம்.